அனைவருக்கும் வணக்கம். இன்று தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்தில் பிரச்சாரத்தில் பேசிய கருத்துக்கள் மிகவும் வருத்தத்துக்குரியது. கழகத் தலைவர் எங்களின் நிரந்தர முதல்வர் தங்க தளபதி அவர்களை தொடர்ந்து தவறாக பேசிக் கொண்டிருக்கும் விஜய் அவர்களை திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞரணி சார்பிலும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் நற்பணி மன்ற சார்பிலும் வன்மையாக கண்டிக்கிறேன். உங்களுடைய கட்சியின் கொள்கையை நீங்கள் சொல்லுங்கள். எங்களுடைய கட்சியின் கொள்கை எங்களுக்கு என்னென்று தெரியும். எங்களின் தலைவர் அவர்களை நீங்கள் தொடர்ந்து தவறாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு பர்மிஷன் தர மாட்டுறாங்க. பொது சொத்துக்களை எல்லாம் நீங்கள் சேதப்படுத்துறத உங்களுக்கு பர்மிஷன் தர மாட்டுறாங்க. காவல்துறையை நீங்கள் தொடர்ந்து தவறாக பேசுகிறீங்க. எங்களுடைய தலைவர் அவர்களையும் எங்களின் இளைஞரணி செயலாளர் அவர்களையும் தவறாக பேசி கொண்டிருக்கிறீங்க. இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நீங்கள் பேசி கொண்டிருக்கிறீங்க. ஆனால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். நீங்கள் இன்றைக்கி பேசின பேச்சு எல்லாமே வருத்தத்துக்குரியது, கண்டனத்துக்குரியது. இதே போல் நீங்கள் பேசிக்கொண்டு ஒவ்வொரு தொகுதியிலும் நீங்கள் செல்லலாம், எல்லா மாவட்டத்திலும் செல்லலாம். ஆனால் இது போன்று நீங்கள் பேசிக்கொண்டு திருவள்ளூர் மத்திய மாவட்டத்திலும் திருவள்ளூர் மாவட்டத்திலும் எங்கு நீங்கள் சென்றாலும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞரணி சார்பிலும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் நற்பணி மன்ற சார்பிலும் உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். திருவள்ளூர் மத்திய மாவட்டத்திலும் திருவள்ளூர் மாவட்டத்திலும் உங்களை கால் வைக்க விட மாட்டோம். இது போன்று நீங்கள் தவறாக எங்கள் தலைவர் அவர்களை தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்தால் திருவள்ளூர் மாவட்டத்தில் எங்கும் நீங்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடியாது. இது திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞரணி சார்பிலும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் நற்பணி மன்ற சார்பிலும் கண்டனமாக தெரிவிக்கிறேன். இது இது போன்று நீங்கள் பேசிக்கொண்டிருந்தால் திருவள்ளூர் மாவட்டத்தில் எங்கும் நடமாட முடியாது.